ஒரு கிராமத்தில் ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தார். விவசாயிக்கு சரியாக காது கேட்காது. அவர் மனைவிக்கும் சரியாக உலகம் தெரியாது. இருவரும் கடினமாக உழைப்பதும் அதை வைத்து சாப்பிடுவதும் என அவர்கள் இருவரின் வாழ்க்கை இருந்தது. அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை ஒன்று இருந்தது. அவன் வளரத் தொடங்கியதும் அவனுக்கும் தாங்கள் வாழும் சராசரி வாழ்க்கையையே கற்றுக் கொடுத்தனர். அவன் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கேள்விகள் கேட்டாலும் அந்த ஊரில் உள்ளவர்கள் அவன் அப்பா அம்மாவிடம், உங்க மகன் உங்களை போல இல்லை, சொல்றதை கேட்கவே மாற்றான் என அவர்களின் அறியாமையை பயன்படுத்தி அவனை குறை சொல்லி அடி வாங்கி தந்து விடுவார்கள். அதனாலேயே அவன் மனதில் பயம் வர ஆரம்பித்தது. அதிலிருந்து அவன் கேள்வி கேட்பதை நிறுத்திவிட்டான். அவனது கிராமத்து பள்ளி படிப்பும் சரியில்லை. அவனாக எந்த ஒரு வேலை செய்தாலும் பாராட்ட அவனுடைய அப்பா அம்மாவிற்கு தெரியவில்லை. அவன் மற்ற பிள்ளைகளைப் போல் மகிழ்ச்சியாக வளராமல் ஒருவித பயத்துடனே வளர்ந்தான். அவன் 10 வயதை அடையும் போது வீட்டை விட்டு வெளியூருக்கு ஓடி வந்து ஒரு கடையில் வேலை பார்த்தான். அதில் கிடைக்கும் சம்பளத்தில் அவன் இஷ்டம் போல செலவழித்தான். தன் அப்பா அம்மாவை மறந்து அவன் சந்தோஷமாக இருந்தான். அவனுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் போனது. அப்போதுதான் அவனுக்கு தன் அப்பா அம்மாவின் நினைப்பு வந்தது. அந்த நிமிடமே தான் சேர்த்து வைத்த பணத்தோடு தன் சொந்த ஊருக்கு திரும்பினான். அப்போது அவனுக்கு வயது 17 ஆகியிருந்தது. தன் வீட்டிற்கு வந்து தன் அப்பா அம்மாவை பார்த்தபோது அவர்கள் இருவரும் தன் மகனை பார்த்து, ஐயா ராசா, எங்கேயா போன? இந்த ஊரில் எல்லாரும் நீ எங்கேயோ காணாமல் போயிட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீ இனிமே திரும்ப வரமாட்டேன்னு நினைச்சோம்பா என்று அழுதனர். அப்போது அவன் தன் அப்பா அம்மாவை பார்த்து, ஏமா, எப்பவும் இந்த ஊரில் இருக்கிறவங்க சொல்கிறதைத்தான் கேட்பீங்களா? நீங்களா எதுவுமே யோசிக்க மாட்டீங்களா? இப்படித்தான் என்னை சின்ன வயசுல அவங்க பேச்சை கேட்டு அடிப்பீங்க, பயமுறுத்தியே வளர்த்தீங்க. அதனால தான் நான் நம்ம வீட்டை விட்டு போனேன். நான் இந்த ஊரை விட்டு போனாலும் என்னைய இன்னும் குறை சொல்கிறாங்க. நீங்கள் அதையும் நம்புறீங்க. எப்போதான் நீங்கள் திருந்துவீங்க? இனிமே நான் சொல்கிறத கேட்குறதா இருந்தா நான் உங்கள் கூட இருக்கேன், இல்லை திரும்பி போயிருவேன் என சொன்னதும் அவனுடைய அப்பா அம்மா இருவரும் தங்கள் அறியாமையை நினைத்து வருத்தப்பட்டனர். இனிமே நீ சொல்றதை மட்டும் கேட்கிறோம்பா, நீ எங்களை விட்டு போயிராத என தன் மகனிடம் புலம்பினார்கள். இதை கேட்டு அவன் சந்தோஷப்பட்டான். மற்றவர்கள் பேச்சை கேட்டு பெற்ற பிள்ளையை திட்டுவதும் அடிப்பதும் கூடாது. அது அவர்கள் மனநிலையை மாற்றிவிடும். உங்கள் பிள்ளைக்கும் உங்களை பிடிக்காமல் போய்விடும். நீங்களும் இந்த உலகத்தை பற்றியும் உங்களை பற்றியும் சிந்தித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். நன்றி.